அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. வளர்ச்சியை ஏற்படுத்தும் தர்மம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் முறையான சம்பாத்தியத்தில் ஒரு பேரிச்சம் பழத்தின் மதிப்புக்கு தர்மம் செய்தாரோ அல்லாஹ் பரிசுத்தமானவற்றை தவிர வேறெதையும் ஏற்றுக்கொள்வதில்லை. அப்படி வழங்கப்படுவதை நிச்சயமாக அல்லாஹ் தன்னுடைய வலதுகரத்தால் ஏற்று பிறகு நீங்கள் உங்களின் குதிரை குட்டியை வளர்ப்பது போன்று அதன் நன்மையை மலைபோல் உயரும் அளவுக்கு வளர்த்து விடுவான். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 1410 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குர்ஆனிலே அல்லாஹ் ஒரு இடத்திலே குறிப்பிடுகின்ற போது, அல்லாஹுடைய தூதரே, அல்லாஹுடைய பாதையில் தங்கள் பொருட்களை செலவு செய்கின்றவர்களுடைய பொருட்களின் உதாரணம் ஒரு வித்தின் உதாரணத்தை ஒத்திருக்கிறது. அந்த வித்து 7 கதிர்களை தந்தது. ஒவ்வொரு கதிரிலும் 100 வித்துக்கள், ஆக 700 வித்துக்கள் அந்த ஒரு வித்திலே இருந்து உற்பத்தியாயின. அல்லாஹ் தான் விரும்பியவர்களுக்கு இதை மேலும் இரட்டிப்பாக்குகிறான். காரணம், அல்லாஹ் வழங்குவதில் மிக விசாலமானவன், நன்கறிந்தவன். அல் குர்ஆன் அத்தியாயம் 2 சூரத்துல் பக்கரா வசனம் 261 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. 700 என்பது அல்ல, அதிலேயும் இரட்டிப்பாக்கப்படும் என்று அல்லாஹு தாலா தன்னுடைய விசால தன்மையை இந்த தர்மத்திற்கு வழங்குகிறான் என்பதைத்தான் நாம் இங்கே தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நிச்சயமாக ஆண்களிலோ பெண்களிலோ எவர்கள் தான தர்மம் செய்து அழகான முறையில் அல்லாவுக்காக பிறருக்கு கடன் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு அது பன்மடங்காக்கப்படுகிறது. மேலும் அவர்களுக்கு மிக்க கண்ணியமான நற்கூலியும் உண்டு. அல் குர்ஆன் அத்தியாயம் 57 சூரத்துல் ஹதீத் வசனம் 18 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு ஏழைக்கு தானம் கொடுப்பது நம்மை படைத்த இரட்சகனாகிய அல்லாஹ்வுக்கு கடன் கொடுப்பதை போன்று என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் வாயிலாக ஏழைகள் மீது இரக்கம் காட்டுவது, அவர்களுக்காக வேண்டி நாம் வாரி வழங்குவது, அது சிறிய பொருளாக இருந்த போதிலும் கூட அதற்கு பன்மடங்கான நற்கூலி வழங்கப்படும் என்பதை வேதமறை குர்ஆனில் வாயிலாகவும் அல்லாஹ் மிக தெளிவாக எடுத்துச் சொல்கிறான். அந்த அடிப்படையிலே நாம் சிந்திக்க முற்படுகின்ற போது அல்லாஹு தாலா இன்னும் மிக தெளிவாக சொல்கிறான், அல்லாஹ் தர்மங்களை வளர்க்கிறான். அல் குர்ஆன் அத்தியாயம் 2 சூரத்துல் பக்கரா வசனம் 276 குறிப்பிட்டிருக்கிறான். அந்த வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சியாக வந்துவிடுகின்றது என்பதோடு மாத்திரமல்லாமல் அந்த வளர்ச்சிக்கு பன்மடங்கான நற்கூலி வழங்கப்படுகிறது என்பதையும் தர்மத்துடைய முக்கியத்தையும் ஒரு வரியில் சொல்வதாக இருந்தால், தர்மம் என்பது மறு உலக வாழ்க்கையின் வெற்றிக்குரிய முன்னேற்பாடு என்று சொல்லலாம். இப்படியான தர்மத்தை செய்வதற்குரிய சந்தர்ப்பம் நமக்கு எப்போதும் கிடைத்து கொண்டே இருக்காது. இதை மனதில் கொண்டு அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கின்ற போது சரியாக பயன்படுத்தி கொண்டு வாழ முற்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய பொருளாதாரத்தில் வளர்ச்சி ஏற்படும் முகமாக நம்முடைய தர்மங்களை உருவாக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.